Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக காங்கிரஸ் மாநில செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Iniyan Robert அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம் சார். வணக்கம்
கடந்த ஒரு மாசமாவே இந்தியா முழுக்க பேசு பொருளா இருந்தது சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு தான். ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் வந்துட்டு காலக்கெடு நிர்ணயிச்சு உத்தரவிட்டு இருந்தாங்க. இது தொடர்பான கேஸ் வந்துட்டு பல்வேறு விவாதங்களை கிளப்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்துட்டு குறிப்பா சொல்லணும்னா அந்த 10 மசோதாக்களை வந்துட்டு நாங்களே வந்துட்டு கையெழுத்திடுறோம், அது வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கோன்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருந்தாங்க. அதன் மூலமா வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு இருக்குன்னு சொல்லி அதன் மூலமா நிறுவப்பட்டது. இதை எதிர்த்து தான் வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல பாஜக சார்பில் வந்துட்டு வெங்கடாச்சலம் அப்படிங்கிறது கேஸ் போடுறாரு. அந்த கேஸ்ல தான் வந்துட்டு இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த உத்தரவுக்கு, அதாவது சொல்ல போனா அந்த மசோதா வந்துட்டு அந்த மசோதாவுக்கு இடைக்கால தடை வச்சு உத்தரவிட்டிருக்காங்க. இதுல பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. MP Wilson அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
சார். அதாவது உங்களுக்கு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, மாநில மக்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கின்ற அரசுக்கு தான் மேண்டேட் கொடுக்குறாங்க, அதுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாங்க.
ம்
அந்த அரசு அந்த மாநிலத்துக்கு தேவையான எல்லா சட்டங்களையும் திட்டங்களையும் உருவாக்கக்கூடிய அதிகாரம் மக்கள் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க, பிரதிநிதித்துவ ஜனநாயகம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 8 கோடி மக்கள்ல பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்டமன்றத்துல சட்டத்தை நிறைவேற்றுகிறது, பெரும்பான்மை மூலமாக சட்டத்தை நிறைவேற்றுகிறது.
ரைட்.
அந்த சட்டத்தை கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடணும் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அதிகாரமாக இருக்கிறது கவர்னருக்கு.
ம்
அப்போ கவர்னர் அவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து கையெழுத்து போடாம எந்த மாதிரியான விளையாட்டு காமிச்சாருன்றதை நம்ம வரலாற்றில் நம்ம பார்த்திருக்கோம். அதை தாண்டி தான் தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல முதல்ல உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. அதனுடைய அப்பீலாக தான் அவங்க வந்து ரிட் அப்பீலேட்டா தான் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துல போய் வழக்கு தொடர்ந்து ஏப்ரல் 8ஆம் தேதி நமக்கு வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அத்தனை சட்டங்களும் செல்லும்.
ம்
அதாவது கவர்னர் கையெழுத்து போடாமலே கவர்னரோட இடத்துல உச்ச நீதிமன்றமே கையெழுத்து போட்டு இந்த சட்டம் செல்லும், இது அமலுக்கு வந்து விட்டது அப்படின்றத உச்ச நீதிமன்றம் உறுதி செய்து விட்டது.
ம்
இப்போ என்ன அதுக்கப்புறம் கவர்னர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு இதான் முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஊட்டியில ஒரு மாநாடை வந்து ஒரு கூட்டுறாரு. அதுல என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த துணை வேந்தர்கள் எல்லாத்தையும் அழைச்சி வந்து அவர் வந்து ஒரு கூட்டத்தை போடுறாரு ஊட்டியில. இதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, உச்சநீதிமன்றம் என்னமோ உங்களுக்கு துணை வேந்தர்களையும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆசிரியர்களையும் அது கல்லூரி நிர்வாகிகளையும் நியமிப்பதற்கான உரிமையை முதலமைச்சருக்கு கொடுத்திருந்தாலும் நான் தான் சான்சலர் என்கிற ஒரு கருத்தை அவர் வந்து நிறுவ பார்த்தார். அது வந்து இந்த வழக்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறி இருக்கு நான் பாக்குறேன். அதாவது உங்களுக்கான எல்லா அதிகாரத்தையும் கொடுத்தாச்சு உச்ச நீதிமன்றம், ஆனா நான் தான் சான்சலர்ன்றதை மறந்துடாதீங்க, நான் தான் வேந்தர்ன்றதை மறந்துடாதீங்கன்றத எல்லாருக்கும் பாடம் புகுத்துவதற்காக ஒரு அரசியல் முயற்சியா அவர் ஈடுபட்டார்ன்றதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அதன் பிறகு திருநெல்வேலியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் திரு வெங்கடாஜலபதி என்பவர், அவர் வந்து பாஜகவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போகணும்னா அவரு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டியவர் என்ற தகவல்களும் வந்துட்டு இருக்கிறது இப்போ. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு இந்த கோர்ட் இப்ப வெக்கேஷன் பீரியட், இப்போ உங்களுக்கு கோர்ட் இப்போ நடைபெறல, இந்த மே மாசம் முழுக்க வெக்கேஷன்ல விடுமுறையில இருக்கிறாங்க.
ஓகே.
விடுமுறை சமயத்துல ஒரு 3 அல்லது 4 கோர்ட்டுகள் தான் இயங்கும். அந்த சமயத்துல கோர்ட் நம்பர் 2ல வந்து இந்த வெங்கடாச்சலபதி என்பவர் வந்து ஒரு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்றாரு.
ம்.
இது ஒரு முக்கியமான இன்னொரு பாயிண்ட். இது அது ஒரு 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 பொதுநல வழக்கு தாக்கல் செய்றாரு. ஒரு பொதுநல வழக்கு என்பது ஒரு பொது நலன் சார்ந்து இருக்க வேண்டும், அந்த அல்லது ஒரு பொது மக்களுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்க வேண்டும் என்றுதான் அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல வழக்கினுடைய சாராம்சங்கள்.
ம்.
ஆனா இவர் வந்து என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு வந்து துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான அதிகாரம் தமிழ் அரசு கொடுக்கப்பட்டிருக்கு பாத்தீங்களா, அதை எதிர்த்து வழக்கு தொடர்றாரு. அதாவது உங்களுக்கு 10 சட்டங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்குது.
ம்.
ஆனா இன்றைக்கு அந்த 10 எல்லாத்தை விட இந்த ஒண்ணு அவங்களுக்கு கண்ணு உறுத்துதுன்னா அது எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான். அதாவது எங்களுக்கு இந்த 10ல 9 பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எது பிரச்சனைனா தமிழ்நாட்டுடைய துணைவேந்தர்களை தமிழ்நாடு ஆசிரியர்களை நியமிப்பதற்கான அதிகாரம் ஆளுநர் கிட்ட தான் இருக்கணும் அப்படி என்கிற ஒரு நடைமுறையோட, ஏன்னா அவர் தான் சான்சலர் அப்படி என்கிற ஒரு பார்வையோட அதை அப்படி கனெக்ட் பண்ணி இவங்க அந்த கிரவுண்ட்ஸ்ல கிட்டத்தட்ட 53 காரணங்கள் சொல்றாங்க.
ரைட். ம்.
இவங்க 53 காரணங்கள் அடிப்படையில இந்த வழக்கை நாங்க தொடர்றோம், அதனால இது சான்சலராக இருக்கக்கூடிய கவர்னருக்கு தான் வந்து துணைவேந்தர்களையும் ஆசிரியர்களையும் நியமிப்பதற்கான உரிமை இருக்கிறது, ஏன்னா இது மத்திய மாநில அரசுகளுடைய உறவு பாலத்தை பாதிச்சிரும், அந்த மாதிரியான ஒரு 53 காரணங்களை அடுக்கி இந்த வழக்கு தொடரப்படுகிறது. அதன் பிறகு அது வந்து உங்களுக்கு இந்த பெஞ்ச் வெக்கேஷன் பெஞ்ச்ல இருந்த ஆனரபிள் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் மற்றும் GR Swaminathan அமர்வுல வந்து இது வருகிறது. அப்ப இருவரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பை இடைக்கால தடை விதிக்கிறோம்னு சொல்றாங்க, இன்டரிம் ஸ்டே கொடுக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது அந்த தீர்ப்பை அவங்க ரிஜெக்ட் பண்ணல. அதுதான் இதுல உள்ள கருத்தாக இருக்கணும்னு நான் பாக்குறேன்.
ம்.
அது வெங்கடாச்சலபதி என்பவர் வழக்கு தொடர்கிறார். அவர் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த அத்தனை தீர்ப்புகளையும் அவரு குவாஷ் பண்ணுங்க, கேன்சல் பண்ணுங்கன்ற பிரேயரை வைக்கல. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த தீர்ப்புக்கான இடைக்கால தடை விதிங்கன்னு கேட்கிறாரு.
ரைட்.
ஒரு இன்டரிம் ஸ்டே, அதாவது சந்தோஷப்பட்டுக்கிறோம் அப்படின்றதான் பாஜக தரப்பினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
ம்.
அதற்கு வந்து நீதிபதிகள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, இடைக்கால தடையும் விதிச்சிருக்கிறாங்க. மத்திய மாநில அரசுகள் ஒரு உறவு பாலம் பாதிக்கப்படக்கூடாது என்கிற அடிப்படையில தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப இது ஒரு புறம் இருக்கிறது. இப்போ இதுல என்னன்னா, ஒரு பக்கம் நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பாஜக சார்ந்தவங்க இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு நீதி கிடைத்து விட்டது, கவர்னர் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார், அந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுல யார் இதுல புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, மாநில மக்கள் தான் இதுல இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மாநில அரசு இந்த மாநில மக்களினுடைய நலனுக்காக, இன்னும் சொல்ல போனா கல்வியில வெற்றி அடைந்த மாநிலம், கல்வியில வந்து இந்தியாவுக்கே ஒரு உதாரணமாக இருக்கின்ற மாநிலத்துக்கு கல்வி எப்படி நடத்தணும்ன்ற ஒரு புரிதல், ஒரு முதிர்ச்சி நன்றாகவே இருக்கிறது. அப்போ எனக்கு 10 சட்டத்திலையுமே இந்த ஒரு சட்டம் தான் எனக்கு கண்ணை உறுத்துதுன்னா, அப்போ பாஜகவை சார்ந்தவங்களுக்கு கல்வி மேலதான் குறியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வழங்கப்படுகின்ற கல்வி, தமிழ்நாடுடைய கல்வி முன்னேற்றம், இங்க எல்லாரும் படிக்கிறாங்களே, எல்லாரும் படிக்கிறாங்களே, வட இந்தியா மாதிரி எல்லாரும் தொழிலாளிகளா இல்லையே, கூலிகளாக வேலை செய்யலையே, எல்லாரும் படிக்கிறாங்களே, படிச்சு ஏதோ ஒரு நிர்வாகத்துல அதிகாரத்துக்கு போறாங்களே, இதுதான் முக்கியமானது. அந்த அதிகாரத்துக்கு போறாங்களேன்ற வைத்தறிச்சல்ல தான் இந்த சட்டத்தை மேல அவங்க சேலஞ்ச் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
ம்.
வந்து மாநில மக்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து இது போட்டி வந்து ஏதோ வந்து இது கவர்னர் வர்சஸ் முதலமைச்சர்ன்றதை தாண்டி இரண்டு சித்தாந்தங்களுக்கான ஒரு மிகப்பெரிய போர் இது. அப்படிதான் நாங்க பாக்குறோம் இதை. அந்த அடிப்படையில தான் இதை நீங்க அணுகணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இப்ப அவங்க கேஸ் போட்டது என்னன்னா, யூஜிசி விதிமுறைகளை இந்த சட்டம் வந்து மீறுது அப்படின்னு தான் சொல்றாங்க. இது தொடர்பான கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டே டைரக்ஷன் பண்ணிருக்காங்க, இப்படி ஒரு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க போய் நீதிமன்றத்துல உயர் நீதிமன்றத்தில் போய் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதை தான் MP Wilson அவர்கள் வந்துட்டு கோர்ட்ல முறையிட்டு இருக்காரு. ஆனா அதெல்லாம் ஏத்துக்காம வந்துட்டு இந்த இன்டரிம் தடை வந்துட்டு விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே வந்துட்டு அவங்க கொடுத்த ஆதாரமே வந்துட்டு இவங்க தப்புன்னு சொல்லி வாதிடுறாங்க. எங்களுக்கு இன்னும் டைம் வேணும், இந்த 53 திருத்தங்களையும் நாங்க பார்க்கணும், அதுக்கு எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்றாங்க. அதையுமே மதிக்காம வந்துட்டு இப்படி செய்யறதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு அடிப்படையிலேயே எந்த வழக்காக இருந்தாலுமே எதிர்த்தரப்பு விளக்கம் கொடுப்பதற்கான கால அவகாசத்தை கொடுக்கணும்.
ம்
அதுதான் சட்டம் கொடுக்கின்ற ஒரு ப்ரொசீஜர்.
ம்
ஆனா இந்த வழக்குல மாநில அரசு தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு, தன்னுடைய காரணங்களை விளக்குவதற்கான கால அவகாசமே கொடுக்காம இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. அதுதான் இங்க வந்து வருத்தமான செய்தியாக இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரலாக இருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் ராமன் அவர்களோ அல்லது தமிழ்நாடுடைய சீஃப் செக்ரட்டரி சார்பாக ரெப்ரசன்ட் பண்ண MP Wilson அவர்களோ இருவருமே கேட்டது என்னன்னா, ஏற்கனவே யூஜிசி சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல பெண்டிங்ல இருக்கு.
ம்
அப்போ இது யூஜிசி சம்பந்தப்பட்டதுனால இதை வந்து நாங்க உச்சநீதிமன்றத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் வாய்மொழியாக எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீங்க போய் உயர்நீதிமன்றத்தை சொல்லுங்க, என்ன சொல்லுங்க இது மாதிரினா இங்க இந்த வழக்குகளை டிரான்ஸ்பர் பண்ண சொல்லுங்க, நாங்க ஒட்டுமொத்தமா விசாரிச்சு ஒரேடியா ஒரே தீர்ப்பா கொடுத்துருவோன்றது யார் சொல்றா?
ம்
உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு.
ம்
அப்போ அதையும் அவங்க மென்ஷன் பண்றாங்க, அந்த கோர்ட் ஹால்ல அதையும் மென்ஷன் பண்றாங்க, திரு ராமன் அவர்களும் திரு wilson அவர்களும் மென்ஷன் பண்றாங்க. அப்ப அதையும் தாண்டி தான் வந்து உங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. அப்போ இது வந்து அவசர அவசரமாக ஏன் இந்த தீர்ப்பு வர வேண்டும் என்பதுதான் இதுல மிகப்பெரிய கேள்வி.
ம் கண்டிப்பா.
பகுத்தறிவு உள்ள எல்லாரும் யோசிக்க வேண்டிய கேள்வி, ஏன் இவ்வளவு அவசரமாக இந்த தீர்ப்பு வர வேண்டும்? ரெண்டாவது கேள்வி, ஏன் தமிழ்நாடு அரசுக்கு பதில் சொல்வதற்கான அல்லது விளக்கம் கொடுப்பதற்கான கால அவகாசமே கொடுக்கப்படவில்லை என்பதையும் இந்த இரண்டு கேள்விகளை நம்ம திருப்பி திருப்பி கேட்டோம்னாலே இந்த வழக்கு தொடர்ந்ததுக்கு பின்னணி, அதன் பின்னாடி கூடிய அரசியல் சித்தாந்தம் எல்லாமே நம்ம ஓரளவுக்கு தெளிவா புரிஞ்சுலாம் நான் நினைக்கிறேன்.
இந்த வழக்கு தொடர்ந்தவர் வந்துட்டு குறிப்பா இந்த பெஞ்சில தான் வந்து முறையிட்டுன்னு சொல்லி ரொம்ப நாளா ஒரு மாசமா வெயிட் பண்ணி இந்த பெஞ்சில இருந்து முறையிட்டு இருக்காரு, மனு போட்டிருக்காருன்றது பெரிய குற்றச்சாட்டா மாறிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இது வந்துட்டு தானாதான் நீதிபதிகளுக்கு போறது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா, இல்ல இந்த மாதிரி நடைமுறைகள் சாத்தியம் தான் நினைக்கிறீங்களா?
இல்ல, உங்களுக்கு என்னன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்க வேண்டிய வழக்கு இது. அதாவது நேற்று 21ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு என்பது 19ஆம் தேதியே உச்ச நீதிமன்றத்துல, அதாவது யூஜிசி சம்பந்தப்பட்ட வழக்குகள் 19ஆம் தேதி வந்துச்சு.
ம்
அன்றைக்கே வந்திருக்க வேண்டியது. அதாவது ஹைகோர்ட் வந்து அதை மாத்தி இருந்தால், டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது 19ஆம் தேதியே வந்திருக்கும். 19ஆம் தேதி தீர்ப்பு வந்து எப்படி வேணா வந்திருக்கலாம், அது நமக்கு சொல்ல இப்ப எதுவும் கருத்து இல்லை இங்க. ஆனா இது 19ஆம் தேதி வராம இதே ஹைகோர்ட்ல அது வந்து இங்க இருந்து 21ஆம் தேதி தான் அது வந்து இங்கே தீர்ப்பாக மாறி இருக்கிறது. அப்போ இதற்கு பின்னாடி வந்து அவர் அந்த வழக்கறிஞர் இந்த பெஞ்சில் வந்து இந்த டேபிள் ஆகணுன்றதுக்காக காத்திருந்திருக்கிறார், அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறார் என்பதை நம்ம இதுக்கு பின்னாடி ஒரு நார்மலா எல்லா வழக்கறிஞர்களும் செய்கின்ற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, நம்பர் ஆகிறது, டேபிள் ஆகிறது, இந்த ப்ராசஸ்லயே அவர் ஈடுபட்டிருக்கிறார், அதற்காக அவர் இருக்கிறார்னு புரியுது.
ம் ம்
அப்போ நாம இந்த இடத்துல நீதிபதிகள் மேலேயோ அல்லது தீர்ப்பின் மேலேயோ நேரடியாக குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா நம்மள கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்துடும், கோர்ட் அவமதிப்பு வந்துடும். அதனால நேரடியாக நம்ம இந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாது. ஆனா இதுக்கு பின்னாடி உள்ள அரசியலை தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு புரிதல் எனக்கு இருக்கிறது. அதுலதான் நான் இதெல்லாத்தையும் நான் பாக்குறேங்க. அப்போ இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக, இது தமிழ்நாடு அரசோ அல்லது முதலமைச்சரோ இல்ல, அவங்களுடைய ஈகோவை டச் பண்ணல, இது தமிழ்நாடு மக்களுடைய ஈகோவை டச் பண்ணிருக்குது, தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய உரிமையை இருந்து தட்டி பறிச்சிருக்குன்னு நான் பாக்குறேன்.
ம் இப்போ ஆளுநருடைய அதிகாரத்தை நிறுவனம் அப்படின்றதுக்காக இந்த கேஸ் தொடுக்கப்பட்டிருக்கிறதா நீங்க சொன்னீங்க. இப்போ ஆளுநர் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கேஸ் வந்துட்டு இந்தியா முழுக்கவே வந்துட்டு ஆளுநருடைய செயல்பாட்டை இல்ல அவங்களுடைய அராஜகத்தை வந்து குறைக்கும் விதமாகவோ இல்ல கடிவாளம் போடும் விதமாக தான் அமைஞ்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதனாலதான் வந்துட்டு இந்தியா முழுக்கவே இந்த மாதிரியான விஷயங்கள் கொந்தளிப்பு ஏற்படு, பாஜக கொந்தளிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? தங்களுடைய அதிகாரத்துக்கு வந்து ஒரு இழுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க செயல்படுறாங்க நாம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல உண்மைதான். நீங்க இந்த பாஜக அதோட கட்சியினுடைய சித்தாந்தம், RSS சித்தாந்தம் எல்லாமே வந்து ஒன்றியம், அதாவது டெல்லியில தான் ஒட்டுமொத்த அதிகாரமும் குவிஞ்சிருக்கணும் அப்படின்றத நம்பக்கூடியவங்க, அதுக்காக முயற்சி எடுக்கக்கூடியவங்க இவங்க. அப்போ அதன் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவராக இருப்பவர் தான் RN Ravi, இந்த கவர்னர், அதன் பின்னாடி இருக்கிற அந்த கூட்டம் எல்லாமே. அப்போ இந்த கூட்டத்துக்கு என்னன்னா, ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் போயிடலாமா அப்படின்ற ஒரு வன்மம் இருக்குல்ல, ஒரு வெறுப்பு இருக்குல்ல, அதனுடைய வேகம், அதனுடைய அந்த வெளிப்பாடு தான் இந்த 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 வழக்கு திறந்ததா இருக்கட்டும், அது பொதுநல வழக்காக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம்
அப்போ உங்களுக்கு ஒரு மாநில அரசுக்கோ அல்லது அந்த மாநிலத்தினுடைய கலாச்சாரங்களுக்கோ நம்ம எந்த வகையிலும் முன்னுரிமை அளிக்கிற கூடாது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தோட தான் இந்த வழக்கு திறந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த தீர்ப்பை ஒட்டி சார், இப்போ குடியரசுத் தலைவர் வந்துட்டு ஒரு 14 கேள்விகளை உள்ளடக்கி ரெஃபரன்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அதை வந்துட்டு முதலமைச்சர் வந்து கண்டம் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதை மேற்கோள் காட்டி பேசிய ராகுல் காந்தி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, மிஸ்யூஸ் பண்றத சொல்றாரு, ஆளுநர்களோட பதவி வந்துட்டு இவங்க மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாரு. அது வந்துட்டு டேஞ்சரஸ் அசால்ட் ஆன் ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்லி வார்த்தையை குறிப்பிட்டு பேசிருக்காரு. இதனுடைய உள்ள அர்த்தம் என்ன? அவரு எந்த விஷயத்துக்காக அப்படி சொல்றாரு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை 2024 தேர்தல் அறிக்கையில நான் குறிப்பிட்டிருந்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, காங்கிரஸ் மத்தியில ஒன்றிய அரசை அமைக்கும் பட்சத்துல கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோன்ற சத்தியத்தை நாங்க வழங்கியிருந்தோம். அப்போ உங்களுக்கு காங்கிரஸ் எந்த அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது, நாங்க ஒரு காலத்துல செய்த தவறை நாங்களே திருத்திக் கொள்வதற்கான முதிர்ச்சி எங்களிடம் வந்திருக்கிறது.
ம்
அப்போ இன்று மாநில உரிமைகள் இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவத்திற்கு எந்த அளவுக்கு நாங்க உறுதுணையாக நிற்கிறோம் என்பதற்கான ஒரு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டு தலைவர் ராகுல் காந்தியினுடைய இந்த கருத்து அல்லது அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
அப்போ அந்த அடிப்படையில உங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவர்னருடைய அதிகார மீறல், அதிகார இந்த துஷ்பிரயோகம், இதை கண்டனம் தெரிவித்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அதற்கு தலைவர் ராகுல் காந்தி முழுமையாக ஆதரிக்கிறார். இது வந்து கவர்னருடைய தலையீடு, மாநில அரசுல கவர்னருடைய தலையீடு, சட்டங்களுக்கு கையெழுத்து இல்லாம இருப்பது, இதெல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில மாநிலங்களுடைய அதிகாரங்களை குறைப்பதற்கான வழிவகுக்குதுன்றதை அவர் உறுதிப்படுத்துறாரு. அது என்னன்னா உங்களுக்கு அதை வந்து கன்ஃபார்ம் பண்றார். உங்களுக்கு என்ன சொல்றதுன்னா ஆத்தரைஸ் பண்றாங்களே, முதலமைச்சருடைய கருத்தை தலைவர் ராகுல் காந்தி ஆத்தரைஸ் பண்றார்.
ம். ரைட்.
அப்போ இருவருக்கும் உள்ளான அந்த கொள்கை ரீதியான ஒற்றுமை, சித்தாந்த ரீதியான ஒரு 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 புரிதல் எந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறது என்பது இதன் மூலமாக நமக்கு புரிகிறது.
ரைட்.
அதனால இது தேர்தலுக்கு நம்ம இதை ஒரு பெரிய பாடமா புரிஞ்சுக்கலாம். இந்தியா கூட்டணி எவ்வளவு வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணி, அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இவர்கள் கொள்கை கூட்டணி நம்ம சொல்றோம்ல, இந்த புள்ளியில தான் நம்ம சொல்ற கொள்கை கூட்டணி.
ம்.
ஏன்னா அந்த பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த கொள்கையுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த ஆட்சி எப்படியாவது அகற்றணும் என்கிற ஒரு கொள்கையோட தான் அந்த பக்கம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்களே தவிர அவங்க எந்த கொள்கையும் அவங்களுக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஆனா இங்க அப்படி இல்லை. தலைவர் ராகுல் காந்திக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரே புள்ளியில இணையறாங்கன்றது இந்த நல்ல எடுத்துக்காட்டா நினைக்கிறேன்.
ரைட். நீங்க ஒற்றுமையா இருக்கிறத பத்தி குறிப்பிடுறீங்க. ஆனா தமிழிசை அவர்கள் பேசும்போது ப. சிதம்பரமும் சசி தரூர் அவர்களே வந்துட்டு பிரதமர் மோடியை புகழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால இந்தியா கூட்டணிக்குள்ள அவங்க பாருங்க அவங்களே ஒற்றுமையா இல்லைன்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் முரணா இருக்கு.
அதாவது உங்களுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல எல்லாருமே வந்து பிரதமரை வந்து நம்ம வந்து வரவேற்றோம். அவருடைய, ஏன்னா இந்தியாவுடைய பிரதமர், நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்.
ஆனா நமக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனை வரும்போது நம்ம இந்தியர்களா ஒன்று நின்னது அது நம்மள முதிர்ச்சி.
ம்.
நாம ஒன்னும் பாஜகவை சார்ந்த விஜய் ஷா மாதிரி நாம ஒன்னும் சோஃபியா குரேஷி வந்து இஸ்லாமியர்களுடைய சகோதரின்னு நம்ம சொல்ற அளவுக்கு நமக்கு ஒன்னும் அறிவு இல்லாமலாம் இல்ல.
ம். ம்.
நமக்கு ஒரு புரிதல், முதிர்ச்சி இருக்கிறது. அந்த அடிப்படையில நாம வந்து உங்களுக்கு பிரதமர் அவர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லியிருந்தோம், அவருக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லியிருந்தோம். அதை எடுத்துக்கிட்டு நாங்க எல்லாருமே வந்து திமுக எதிராக நாங்க செயல்படுறோம், திமுக கூட்டணி ஒற்றுமை இல்லைன்னு பேசுறது வந்து, அதாவது நம்ம இந்த கூட்டத்துக்குள்ள ஏதாவது குட்டை குழப்ப முடியுமா, பிரச்சனை ஏற்படுத்த முடியுமான்னு முயற்சிக்கிறவங்களுடைய ஒரு கருத்தாக நான் பாக்குறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you.